நாட்டிலேயே டபுள் டிஜிட் வளர்ச்சி பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்றீங்களே, ஏன் அதுக்கு அவ்ளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறீங்க?
பலத்துறை வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, தனிநபர் வருமானம், மக்களோட வாழ்க்கைத்தரம், வாங்கும் திறன், கல்வி, மருத்துவத்தரம், உட்கட்டமைப்பு, சட்டம் ஒழுங்குன்னு எல்லாத்தையும் எடுத்துக்காட்டுற இண்டிகேட்டர் தான் ஜிஎஸ்டிபி. அதனால தான் இது முக்கியத்துவம் பெறுது. நாம் ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ கொரோனா பெருந்தொற்று உச்சக்கட்டத்தில் இருந்துச்சு. நிதி நெருக்கடி, ஒன்றிய பாஜக அரசு நமக்கு நியாயமாக தர வேண்டிய பணத்தையும் தராமல் வஞ்சித்ததுன்னு பல பிரச்சனைகள் இருந்து வருது. இது எல்லாத்தையும் கடந்து தான் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது பர்சன்ட் வளர்ச்சியை அடைஞ்சிருக்கிறோம். இது எவ்வளோ பெரிய சாதனை! அதிமுக ஆட்சி காலத்தை விட இது டபுள் மடங்கு வளர்ச்சி. நான்கு ஆண்டுகளில் ஆவரேஜாக எட்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம். இதை ஏன் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக சொல்கிறோம்னா, நான் டேட்டாவோட சொல்கிறேன். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று காலகட்டத்தில் அது ஐந்து புள்ளி ரெண்டு பர்சன்ட்டாக மேலும் குறைஞ்சிடுச்சு. கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு தமிழ்நாட்டை போலவே பெரிய மாநிலங்களான கர்நாடகா ஏழு புள்ளி ஒம்பது பர்சன்ட், மகாராஷ்டிரா எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வளர்ச்சி அடைந்திருந்தப்போ நாம் பதினொன்று புள்ளி ஒன்று ஒம்பது பர்சன்ட் வளர்ச்சியை சாத்தியப்படுத்தியிருக்கோம். இது எதை காட்டுதுன்னா, நம்ம அரசு எந்த அளவுக்கு நிர்வாக திறமையோடு ஆட்சி நடத்துகிறோம் என்பதை காட்டுது. அது மட்டுமல்ல, இன்னும் சில டேட்டாவை சொல்கிறேன். ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டில் மூணாவது இடத்துலேருந்து முதலிடத்துக்கு முன்னேறி இருக்கிறோம். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருபத்தி ஆறு பில்லியன் டாலராக இருந்த தமிழ்நாட்டோட ஏற்றுமதியை ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் டாலராக உயர்த்தி இருக்கிறோம். இதுலேயும் அதிமுக ஆட்சியை விட டபுள் வளர்ச்சி இன்னும் இருக்குது. வேலைவாய்ப்பில் உற்பத்தி துறையில் மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சத்திலிருந்து எழுபத்தி மூணு லட்சமாக உயர்த்தி இருக்கிறோம். இதுலேயும் டபுள் ஆகியிருக்கு. அவங்க பத்து ஆண்டுகளை செய்ய முடியாததை நாம் நான்கே ஆண்டுகளில் செஞ்சு காட்டியிருக்கிறோம். நான் உறுதியாக சொல்கிறேன், எங்களுடைய ரெக்கார்டை நாங்களே பீட் பண்ணுவோம்.
நாட்டிலேயே டபுள் டிஜிட் வளர்ச்சி பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்றீங்களே, ஏன் அதுக்கு அவ்ளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறீங்க?
பலத்துறை வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, தனிநபர் வருமானம், மக்களோட வாழ்க்கைத்தரம், வாங்கும் திறன், கல்வி, மருத்துவத்தரம், உட்கட்டமைப்பு, சட்டம் ஒழுங்குன்னு எல்லாத்தையும் எடுத்துக்காட்டுற இண்டிகேட்டர் தான் ஜிஎஸ்டிபி. அதனால தான் இது முக்கியத்துவம் பெறுது.
நாம் ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ கொரோனா பெருந்தொற்று உச்சக்கட்டத்தில் இருந்துச்சு. நிதி நெருக்கடி, ஒன்றிய பாஜக அரசு நமக்கு நியாயமாக தர வேண்டிய பணத்தையும் தராமல் வஞ்சித்ததுன்னு பல பிரச்சனைகள் இருந்து வருது. இது எல்லாத்தையும் கடந்து தான் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது பர்சன்ட் வளர்ச்சியை அடைஞ்சிருக்கிறோம். இது எவ்வளோ பெரிய சாதனை! அதிமுக ஆட்சி காலத்தை விட இது டபுள் மடங்கு வளர்ச்சி. நான்கு ஆண்டுகளில் ஆவரேஜாக எட்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம். இதை ஏன் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக சொல்கிறோம்னா, நான் டேட்டாவோட சொல்கிறேன். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று காலகட்டத்தில் அது ஐந்து புள்ளி ரெண்டு பர்சன்ட்டாக மேலும் குறைஞ்சிடுச்சு. கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு தமிழ்நாட்டை போலவே பெரிய மாநிலங்களான கர்நாடகா ஏழு புள்ளி ஒம்பது பர்சன்ட், மகாராஷ்டிரா எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வளர்ச்சி அடைந்திருந்தப்போ நாம் பதினொன்று புள்ளி ஒன்று ஒம்பது பர்சன்ட் வளர்ச்சியை சாத்தியப்படுத்தியிருக்கோம். இது எதை காட்டுதுன்னா, நம்ம அரசு எந்த அளவுக்கு நிர்வாக திறமையோடு ஆட்சி நடத்துகிறோம் என்பதை காட்டுது. அது மட்டுமல்ல, இன்னும் சில டேட்டாவை சொல்கிறேன். ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டில் மூணாவது இடத்துலேருந்து முதலிடத்துக்கு முன்னேறி இருக்கிறோம். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருபத்தி ஆறு பில்லியன் டாலராக இருந்த தமிழ்நாட்டோட ஏற்றுமதியை ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் டாலராக உயர்த்தி இருக்கிறோம். இதுலேயும் அதிமுக ஆட்சியை விட டபுள் வளர்ச்சி இன்னும் இருக்குது. வேலைவாய்ப்பில் உற்பத்தி துறையில் மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சத்திலிருந்து எழுபத்தி மூணு லட்சமாக உயர்த்தி இருக்கிறோம். இதுலேயும் டபுள் ஆகியிருக்கு. அவங்க பத்து ஆண்டுகளை செய்ய முடியாததை நாம் நான்கே ஆண்டுகளில் செஞ்சு காட்டியிருக்கிறோம். நான் உறுதியாக சொல்கிறேன், எங்களுடைய ரெக்கார்டை நாங்களே பீட் பண்ணுவோம்.
நாட்டுல.